நேற்று கொய்யாக்காய் செடி வரையும் பார்த்தோம். இன்றைக்கி வாங்க அடுத்து என்னென்ன செடி இருக்குன்னு போய் பார்க்கலாம்.
ம். ம்.
இது இந்த சைடு வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு. மொத்தம் நாலு மரவள்ளி கிழங்கு செடி வச்சுருக்கோம். தோணுனா நிறையா கிழங்கு கிடைக்கும். போன டைம் நிறையா தோண்டினோம், எல்லாத்துக்குமே கொடுத்தோம். இது வந்து கொய்யாக்காய் மரம். அந்த சைடு காட்டினாங்க இல்லையா, ரெண்டு தான் கொடுப்பாங்கன்னு. இந்த வருஷம் பாருங்கள், இங்கே ரெண்டு கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள். இந்த பிஞ்சு மேலே நிறையா இந்த தடவை பிஞ்சு பிடிச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கொய்யாக்காய். இது வந்து மல்லிகைப்பூ செடி. அடுத்து இது வந்து அடுக்கு மல்லி, மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. மதுரை அடுக்கு மல்லி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக பூக்கும். இது வந்து சீசன் முடிஞ்சிருச்சு. நீ பூரா தலையெல்லாம் உருவி விட்டு பார்த்தா பாருங்கள் மொக்கு பிடிச்சிட்ருக்கு. நீ அந்த சைடெல்லாம் தலையெல்லாம் நல்லா உருவி விடணும். இது நல்லா பந்து மாதிரி சூப்பராக இருக்கும் பூ வச்சோம்னா. பாப்பா கூட ஒரு ஷார்ட்ஸில் தலையில் வச்சுருப்பா பூ. நல்லா ஒரு முழம் பக்கம் காய்க்கும் ஒரு நாளைக்கு. இது வந்து இன்னொரு கொய்யாக்காய். இது வந்து நாட்டு கொய்யாக்காய். இது வந்து நாங்கள் சாப்பிட்டு விதை போட்டு வந்தது. இது வச்சு இப்போ ரெண்டரை வருஷம் ஆச்சு. அது வ- அது வந்து அந்த மரம் வந்து விலைக்கு வாங்கி வச்சோம். இது வந்து நாங்களே சாப்பிட்டு போட்டு வச்சோம். இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு நாலஞ்சு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்த காய் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. நீ பெருசானாதான் எப்படி இருக்குன்னு தெரியும். அடுத்து வந்து அவரைக்காய் செடி. இது வந்து குத்து செடின்னு சொல்லுவாங்க. இது கொடி மாதிரி வராது, குத்து செடின்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, அவரைக்காய் நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். வாரம் எப்படியும் அரை கிலோ முக்கால் கிலோ பக்கம் காய்க்கும். இதுவும் இப்போ வந்து சீசன் முடிஞ்சிச்சு. இதுவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை காய்க்கும். பூ பாருங்க, பூ விட்டுருக்கு, பிஞ்சும் இருக்குது, நிறையா நிறையா இருக்கும். இது சீசன் முடிகிற டைம்ங்கிறனால உங்களுக்கு காய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்தது வந்து இது வந்து வாழை மரம். இது வந்து பச்சை நாடை, பச்சை நாடம்பழம்னு சொல்லுவாங்க. போன வாரத்தில் தான் ஒரு தார் அறுத்தோம். இப்போ வந்து அடுத்தது இது இந்த மரமெல்லாம் அதோட குட்டிக. நீ அடுத்து இன்னும் பத்து பதினஞ்சு நாளில் தார் தள்ளிரும்னு நினைக்கிறேன். பத்து மாதம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தார் தள்ளும் போது நான் வீடியோவில் காட்டுறேன்.
அடுத்து வந்து முருங்கை மரம் பார்க்கலாங்க. இது வந்து இன்னொரு மரவள்ளி கிழங்கு செடி இங்கே வச்சுருக்கோம். சரி, தண்ணி வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வச்சுருக்கோம். அது பாருங்கள், சாஞ்சு இப்படி வந்திருக்கு. அது சாஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அது வந்து கிழங்கு அதோட வேலையை அதை செஞ்சுட்டே இருக்கும். இது வந்து முருங்கை மரம் பாருங்கள், இது பிஞ்சு. அங்கே வந்து பெரிய காயெல்லாம் அந்த சைடு இருக்குது. நல்லா ஹைட்டாக போயிருச்சு. ரெண்டு குச்சி வச்சு பறிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஊர்னு பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நல்லா இன்னும் நீளமே ஆகும் காய். நல்ல நீளக்காய், சோத்துக்காய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரையும் இது வந்து கசக்காது, கீரை நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இது வந்து வாழை மரம். இது வந்து ரஸ்தாளி பழம் பாருங்க, இப்போ தான் விட்டுருக்கு, ஒன்றரை மாதம்தான் ஆச்சு. நல்லா பழம் இன்னும் பெருசாக ஆகும், நல்லா குண்டாகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரஸ்தாளி பழம். இது தெரிஞ்சவங்கள்ட்டருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். தண்ணி பத்தலை, இல்லைன்னா இன்னும் நல்லா பெரிய தாராக விட்ருக்கும். சின்ன தாரை தான் விட்ருக்கு. இனி அடுத்தடுத்து அதோட குட்டியெல்லாம் இருக்குது. இனி அதை நல்லா உரமெல்லாம் போட்டு பராமரிச்சுட்டு வரோம். இனி அடுத்து நல்லா காய்க்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுற அளவுக்கு எங்களை உற்சாகப்படுத்துங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.